திடீரென மாயமாகும் உலகின் மிகப்பெரிய ஏரி காஸ்பியன் கடலுக்கு என்ன ஆச்சு? உலகின் மிகப்பெரிய உப்புநீர் ஏரியான காஸ்பியன் கடல் திடீரென வேகமாக சுருங்கி வருகிறது. இதே நிலை நீடித்தால் அவை சீக்கிரம் மறைந்தும் கூட போகும். இதனால் அந்த ஏரியில் இருக்கும் மீன்கள், அது சார்ந்து இருக்கும் விலங்குகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. மேலும் பொருளாதாரத்திற்கும் கூட இது மிகப்பெரிய ஆபத்தாக இருக்கிறது. இது தொடர்பாக நாம் விரிவாக பார்க்கலாம். மனிதர்கள் ஏற்படுத்தும் மாற்றத்தால் உலகின் பல்வேறு பகுதிகளிலும் இயற்கை மொத்தமாகவே மாறி வருகிறது. சில பல இடங்களில் இயற்கை அழிந்தும் கூட வருகிறது. உலகின் பல்வேறு பகுதிகளிலும் நம்மால் இந்த சிக்கலை பார்க்க முடிகிறது. அப்படி ஒரு சிக்கல் தான் உலகின் மிகப்பெரிய உப்பு நீர் ஏரியான காஸ்பியன் கடலுக்கு ஏற்பட்டுள்ளது. மேற்கு மற்றும் மத்திய ஆசிய பிராந்தியத்தில் ரஷ்யா, கஜகஸ்தான், துர்க்மெனிஸ்தான், ஈரான் மற்றும் அஜர்பைஜான் உள்ளிட்ட நாடுகளுக்கு நடுவில் இந்த ஏரி அமைந்துள்ளது. பெயரிலேயே இது கடல் என்ற சொல்லை கொண்டிருந்தாலும் உண்மையில் இந்த காஸ்பியன் கடல் என்பது ஒரு உப்பு நீர் ஏரியாகும். இது உலகின் மிகப்பெரிய ஏரியாகும். இந்த ஏரி தான் இப்போது ஆபத்தான வேகத்தில் சுருங்கி வருகிறது. இதனால் எண்ணெய் கப்பல் போக்குவரத்து, துறைமுக செயல்பாடுகள் மற்றும் கடல்வாழ் உயிரினங்கள் என எல்லாமே பாதிக்கப்படுவதாக அஜர்பைஜான் கவலை தெரிவித்துள்ளது. கடந்த 5 ஆண்டுகளில் நீர்மட்டம் 0.93 மீட்டர் குறைந்துள்ளது. கடந்த 10 ஆண்டுகளில் 1.5 மீட்டரும், கடந்த 30 ஆண்டுகளில் 2.5 மீட்டரும் நீர்மட்டம் குறைந்துள்ளது. இப்போது ஆண்டுக்கு 20 முதல் 30 சென்டிமீட்டர் வரை நீர்மட்டம் குறைந்து வருவதாக மதிப்பிடப்படுகிறது. இதே நிலை நீடித்தால் ஏரி மிக விரைவில் மாயமாகிவிடும். இதனால் நீண்டகால சூழலியல் மற்றும் பொருளாதார பாதிப்புகள் கூட ஏற்படலாம் என அஞ்சப்படுகிறது. காஸ்பியன் கடலானது எண்ணெய், எரிவாயு உள்ளிட்டவற்றுக்கு முக்கிய ஆதாரமாக விளங்குவதால் இது முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. மீன்பிடி, வர்த்தகம் மற்றும் விவசாயத்திற்காக 1 கோடிக்கும் அதிகமான மக்கள் இந்த ஏரியை நம்பியிருக்கிறார்கள். குறிப்பாக அஜர்பைஜான் கரையோரத்தில் 40 லட்சம் பேர் இதை சார்ந்திருக்கிறார்கள். இதன் காரணமாகவே இந்த ஏரியின் நீர்மட்டம் குறைவதை அஜர்பைஜான் கவலையுடன் உற்று நோக்கி வருகிறது. கடந்த ஆண்டின் இதே காலகட்டத்தில் 8,80,000 டன்களாக இருந்த எண்ணெய் சரக்கு போக்குவரத்து இந்த ஆண்டு அதே காலகட்டத்தில் 8,10,000 டன்களாக குறைந்துள்ளது. நீர்நிலை சுருங்குவதே இதற்கு பிரதான காரணமாகும். அதேபோல் உலகின் மிக பழமையான மீன் இனங்களில் ஒன்றாக கருதப்படும் ஸ்டர்ஜன் மீன்களும் இதனால் பெரும் சிரமத்தை எதிர்கொள்கிறது. அழிந்து வரும் மற்றொரு இனமான காஸ்பியன் சீல்களும் இதனால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அஜர்பைஜான் அதிகாரி ஹாஜியேவ் கூறுகையில், கடல் மட்டம் 5 மீட்டர் குறைந்தால் சீல்கள் தங்கள் இனப்பெருக்க தளங்களில் 81% வரை இழக்கும். 10 மீட்டர் குறைந்தால் இனப்பெருக்கம் செய்யும் எல்லா இடங்களையும் இழந்து சீல்கள் மிக மோசமான நிலைக்கு தள்ளப்படும் என்றார். இந்த அளவுக்கு ஆபத்தான நிலைக்கு காஸ்பியன் ஏரி தள்ளப்பட்டுள்ளது. இந்த நெருக்கடிக்கு காலநிலை மாற்றம் காரணம் என சொல்கிறது ரஷ்யா. அதே நேரம் காஸ்பியனின் 80% நீரை கொடுக்கும் வோல்கா நதியில் ஏகப்பட்ட அணைகளை கட்டி ரஷ்யா பிரச்சனையை மோசமாக்குகிறது என்று அஜர்பைஜான் குற்றம் சாட்டுகிறது. புதைப்படிவ எரிபொருளை எடுப்பது நிலைமை மேலும் மோசமாக்குகிறது. புதைப்படிவ எரிபொருள் இந்த பிராந்தியத்தின் முக்கியமான பொருளாதார மையமாக இருந்தாலும் கூட இதனால் ஏரியின் சூழ் கடுமையாக பாதிக்கப்படுகிறது. இந்த நடவடிக்கையால் கிரீன்ஹவுஸ் கேஸ்கள் அதிகமாக அப்பகுதியில் ஏற்படுகிறது. இதனால் சுற்றுச்சூழல் வெப்பமானதாக மாறி நீர் ஆவியாவதை துரிதப்படுத்துகிறது. அதேபோல் அணைகள் கட்டுவது நதிநீர் வரத்தை குறைக்கின்றது. இதனால் ஓடும் நீர் ஏரியில் கலப்பது குறைகிறது. இதனால் மேற்பரப்பு வெப்பம் மேலும் அதிகரிக்கும் சூழலில் நீர் ஆவியாவது மேலும் வேகமாகிறது. இப்படி காலநிலை மாற்றம் மற்றும் மனித நடவடிக்கையால் நிலைமை நாளுக்கு நாள் மோசமாகிக் கொண்டே போகிறது. ஒரு காலத்தில் உலகின் மூன்றாவது மிகப்பெரிய ஏரியாக இருந்த அரல் இதேபோல் மனிதர்களின் மோசமான மேலாண்மையால் கிட்டத்தட்ட மாயமாகிவிட்டது. காஸ்பியன் கடலுக்கும் இப்போதே சரியான நடவடிக்கை இல்லை என்றால் அரலை போலவே மறைந்து போகும் என வல்லுநர்கள் எச்சரிக்கிறார்கள்.